9ஆம் வகுப்பில் வரலாறு பகுதியில் சிந்துவெளி நாகரிகம்னு ஒரு பாடம் இருக்குங்க. இந்த பாடத்தை நம்ம நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் பல இடத்துல இருக்குதுங்க. 6ஆம் வகுப்பில் இருக்குது, 9ஆம் வகுப்பில் இருக்குது, 11ஆம் வகுப்பில் வரலாறு பகுதியிலையும் இருக்குது, எத்திக்ஸ் அந்த புத்தகத்துலையும் இருக்குது. சிந்துவெளி நாகரிகம் தான் இந்திய பண்பாட்டு உருவாக்கத்திற்கான அடித்தளம் சொல்கிறாங்க. இந்திய பண்பாடு உருவாக காரணமானதே சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற பேர் முற்காலத்திலேருந்து இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இந்த நாகரிகத்தை கண்டுபிடிக்கும் போது ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஏன்னா ஹரப்பா என்கின்ற பகுதியில் மட்டும்தான் கண்டுபிடிச்சாங்க ஃபஸ்ட்டு. ஸோ ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு அழைச்சாங்க. அதுக்கு அடுத்து சிந்து சமவெளி பகுதியில் நிறைய நகரங்களை கண்டுபிடிச்சதுனால சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு அழைச்சாங்க. அதுக்கு பிறகு இந்த நாகரிகம் பல இடங்களுக்கு பரவி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு சிந்து வெளி நாகரிகம்னு அழைக்கிறாங்க. இந்த சிந்துவெளி நாகரிகத்துடைய பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள், அதாவது 13 லட்சம் சதுர கிலோமீட்டர்கள்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இந்த நாகரிகம் ரொம்ப பெரிய அளவுக்கு பரவி இருக்குது. சரி, எங்கெங்கே பரவி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஜராக இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லேயும் தான் பரவி இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்தியாவில் குஜராத்து, ராஜஸ்தான், ஹரியானா போன்ற மாநிலங்களில் மட்டும் அதிகமாக பரவி இருக்குது. இதனுடைய எல்லையை பாருங்களேன். மேற்கு பகுதியில் சிந்துவெளி நாகரிகத்துடைய எல்லையாக இருந்தது பாகிஸ்தான் ஈரானுடைய பார்டராக இருக்கிற சுட்காஜென்டோர் அப்படிங்கிற பகுதி. இதுதான் மேற்கு பகுதியில் பார்டராக இருந்திருக்கு. வடக்கு பகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தானில் சோர்ட்டுகைன்னு ஒரு இடம் இருக்குங்க. அது வடக்கு எல்லையாக இருந்திருக்கு. கிழக்கு பகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசில் ஆலம்கீர்பூர்னு ஒரு இடம் இருக்குங்க. அதுதான் கிழக்கு பகுதியில் பார்டராக இருந்திருக்குது. தெற்கு பகுதியில் மகாராஷ்டிராவில் தைமாபாத்துன்னு ஒரு இடம் இருக்குதுங்க. அது பார்டராக இருந்திருக்குது. எந்த அளவுக்கு எல்லையை வச்சுருக்குது பாருங்களேன். 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இந்த நாகரிகம் பரவி இருந்திருக்கு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த நாகரிகத்துடைய சிறப்பு அம்சங்களை பார்க்க போகிறோம். சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு நம்ம பேசும்போது நம்ம மைண்டுக்கு முதல்ல வர்றது அது எல்லாமே திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரங்கள், பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. சரி, இந்த நகரங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா நிறைய இடத்துல இருக்குதுங்க. பாகிஸ்தானில் ஹரப்பா என்ற பகுதியில் இருக்குது, மொகஞ்சதாரோ என்ற பகுதியில் இருக்குது. இந்த ஹரப்பா அப்படிங்கிறது பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாணத்தில் இருக்குதுங்க. மாகாணம் அப்படின்னா அது ஒரு ஸ்டேட்டு, பஞ்சாப் ஸ்டேட்டில் இருக்குது. அதுவே மொகஞ்சதாரோ என்பது பாகிஸ்தானில் சிந்து ஸ்டேட்டில் இருக்குது. இந்த ரெண்டுமே பாகிஸ்தானுக்குள்ளே தான் இருக்குது. இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தோலவீரா, சுர்கோடா, லோத்தல் இந்த 3 இடங்களும் இருக்குது. ராஜஸ்தானில் 2 இடங்கள் இருக்குது. கலிபங்கன், பானவழி இந்த 2 இடமும் ராஜஸ்தானில் இருக்குது. ஹரியானாவில் ராகி கரின்னு சொல்லுவாங்க அல்லது ராகி கர்கின்னு சொல்லுவாங்க, அது இருக்குதுங்க. இந்த இடங்கள் எல்லாமே சிந்துவெளி நாகரிகம் இருந்த நகரங்கள்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கட்டுமானத்தை பார்க்க போகிறோம். இவங்க நகரத்தை பிளான் பண்ணி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தோம். அதே மாதிரி வீடுகளையும் பிளான் பண்ணி தான் கட்டியிருப்பாங்க. எப்படி கட்டியிருக்காங்கன்னா சுட்ட செங்கல், சுடாத செங்கல் ரெண்டையுமே பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. இவங்களுடைய கட்டுமான திறனுக்கு மிக முக்கியமான சான்றுன்னு பார்த்தீங்கன்னா பெருங்குளம் ஒன்று இருக்குதுங்க. அது எங்கே இருக்குன்னா மொகஞ்சோதரோவில் இருக்குது. இது எங்கே இருக்குங்கிறது மட்டும் முக்கியம், பார்த்துக்கோங்க. பெருங்குளம் இருக்கிற இடம் மொகஞ்சோதாரோ. அடுத்து இவங்களுடைய தொழிலை பார்க்குறோம். இவங்க என்னென்ன தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வேளாண்மை பண்ணியிருக்கிறாங்க, கால்நடை வளர்ப்பும் பண்ணியிருக்காங்க. வேளாண்மையை பற்றி பேசும்போது இரட்டை சாகுபடி முறையை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கோதுமை, பார்லி, திணை வகைகள் எல்லாத்தையுமே விளைவிச்சிருக்காங்க. அடுத்து கால்நடை வளர்ப்புன்னு பார்க்கும்போது இவங்க போக்குவரத்துக்காக மாடுகளை பயன்படுத்தியிருக்காங்க. மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மாடாக இருந்திருக்கு. அந்த மாடுகளை ஜெபு அப்படின்னு அழைக்கிறாங்க. மாட்டுக்கு பேர் என்ன? செபு. இதை வந்து TNPSCயில் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சிந்துவெளி மக்களுக்கு யானையை பற்றி தெரியும், யானைன்னு ஒரு விலங்கு இருக்கிறத பற்றி தெரியும். ஆனால் குதிரையை பற்றி தெரியாது. குதிரையை பற்றி தெரியாது. இதை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, கேட்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மட்பாண்டக்கலை. இவங்க மட்பாண்டத்தை எப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். மட்பாண்டத்தை அழகாக டெக்கரேஷன் பண்ணி பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ஓவியங்கள் தீட்டப்பட்ட மட்பாண்டங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த மட்பாண்டங்களுக்கு எப்படி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்கன்னா ஆழமான சிகப்பு வண்ணம் ஃபஸ்ட்டு பூசப்படும். அதாவது அந்த பானையை சுற்றியுமே ரொம்ப டெப்த்தாக இருக்கிற சிகப்பு வண்ணத்தை பூசிடுவாங்க. அதில் கருப்பு நிறத்தில் ஓவியங்களை வரைவாங்க. என்னென்ன ஓவியம் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரச மர இலை, மீன் செதில், ஒன்றை ஒன்று வெட்டும் வட்டங்கள், குறுக்கும் நெடுக்குமான கோடுகள், கிடைக்கோட்டு பட்டைகள், கணித வடிவியல் அதாவது ஜியோமதி வடிவங்கள், செடி கொடிகள் போன்ற பல்வேறு உருவங்கள் அதுக்கு மேலே கருப்பு கலரில் வரையப்பட்டிருக்கு. சரிங்களா? அதாவது பானையை முழுசுமே சிகப்பு கலர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே கருப்பு கலரில் இந்த ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உலோக கருவிகளும் ஆயுதங்களும். இவங்க நிறைய டைப்பான உலோகங்களையும் கல்லையும் பயன்படுத்தியிருக்காங்க. முதல்ல பார்க்குறது ரோஹ்ரி செர்ட் அப்படிங்கிற கல்லால் செய்யப்பட்ட பிளேடுகள். இது வந்து ஒரு கல்லுங்க. இந்த கல்லால் செய்யப்பட்ட பிளேடு, கல்லையே உரசி அதை பிளேடாக மாற்றி வச்சுருக்காங்க. இது சிலிக்கா டைப்பான கல் வகைங்க. இந்த ரோரி செர்ட் அப்படிங்கிறது ஒரு டைப்பான கல் தான், சிலிக்கா டைப்பான கல் வகை. இதில் பார்த்தீங்கன்னா பிளேடு, கத்தி எல்லாமே பண்ணியிருக்காங்க. அடுத்து செம்பை பயன்படுத்தியிருக்காங்க. செம்பு பயன்படுத்தியிருக்காங்க, எலும்பு பயன்படுத்தியிருக்காங்க, தந்தத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ரோரி செர்ட் பிளேடுகள் அதிகமாக எங்கே கிடச்சிதுன்னா பாகிஸ்தானில் ரோஹ்ரின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே கிடச்சிது. அதனால தான் இதுக்கு ரோஹ்ரி செர்ட் பிளேடுகள்னு பேருங்க. இந்தியாவிலையும் கிடைக்குதான்னு கேட்டால் கிடைக்குது. சிகர்பூர், குஜராத் போன்ற இடங்களில் இந்த ரோரி செர்ட் பிளேடுகள் கிடைக்குது. சிந்துவெளி மக்களுக்கு செம்பை பற்றி தெரியும். நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? செம்பை வச்சு உளிகள் தயாரிக்கிறாங்க, ஊசிகள் தயாரிக்கிறாங்க, மீன் தூண்டில் முள் தயாரிக்கிறாங்க, கத்தி, நிறுவை தட்டுகள், நிறுவை தட்டுனா தராசுங்க, தராசை தயாரிக்கிறாங்க, முகம் பார்க்கும் கண்ணாடி, அஞ்சனம் தீட்டும் குச்சி, நல்லா பாருங்கள், கண்ணுக்கு மை தீட்டும் குச்சி எல்லாமே தயாரிச்சிருக்காங்க.
சிந்துவெளி மக்களுக்கு இரும்பை பற்றி தெரியாதுங்க. இரும்பை பற்றி இவங்க அறிஞ்சிருக்கவில்லை. இது முக்கியமான பாயிண்ட்டு, கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு நடனமாடும் பெண் சிலை. இது எங்கே கிடச்சிருக்குன்னா மொகஞ்சோதரோவில் கிடச்சிருக்கு. நம்ம 6ஆம் வகுப்புலேயே பார்த்தோம். மொகஞ்சோதரோவில் நடனமாடும் பெண் சிலை கிடைத்துள்ளது. இது அவங்களுடைய உலோகத்தை உருக்கும் திறனை நமக்கு காட்டுது. உலோகத்தை உருக்கி அதை சிலையாக மாற்றுறாங்கன்னா அதுக்கு லாஸ்ட் வேக்ஸ் அப்படிங்கிற தொழில்நுட்பம்னு சொல்லுவாங்க. சிந்துவெளி மக்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆடை அணிகலன்கள். பருத்தியை பயன்படுத்தியிருக்காங்க, பட்டை பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம நேற்றே பார்த்தோம், கம்பளியையும் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அணிகலன்கள். அணிகலன் அப்படின்னா நகைங்க. நகையை எப்படி உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னா செம்மணிக்கல்லை வச்சு உருவாக்கியிருக்கிறாங்க. செம்மணிக்கல் அப்படிங்கிறத கார்னெலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சும் நகையை உருவாக்கியிருக்கிறாங்க. செம்பை பயன்படுத்தியிருக்காங்க, தங்கத்தை பயன்படுத்தியிருக்காங்க, சங்கு வளையல்களை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சங்கு வளையலை மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதியும் பண்ணியிருக்காங்க. மெசபடோமியாவா அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அது மத்திய ஆசியா பகுதிங்க. அங்கே தான் அதிகமான வாணிகம் வந்து பண்ணியிருக்காங்க. மெசபடோமியா அப்படிங்கிறது இப்போதைக்கு இருக்கிற ஓமன், பஹ்ரைன், ஈரான், ஈராக் இந்த எல்லாமே ஒன்றா சேர்ந்தது தான் மெசபடோமியா. இந்த மெசபடோமியா நாகரிகமும் ரொம்ப பழமையான நாகரிகம் தான். அவங்க பயன்படுத்திய எழுத்து முறை வந்து கியூனிஃபார்ம் அப்படிங்கிற எழுத்து முறை. அந்த கியூனிஃபார்ம் ஆவணங்களில் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் எப்படி வாணிப தொடர்பு நடந்தது அப்படிங்கிற தகவல் சொல்லப்பட்டிருக்குது. அந்த கியூனிஃபார்ம் எழுத்தில் மெலூக்கா அப்படிங்கிற ஒரு இடத்த பற்றி குறிப்பிடுறாங்க. இந்த இடம் சிந்து பகுதியில் இருக்குது, குறிப்பாக காஷ்மீரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எடைகளும் அளவுகளும். எடையையும் அளவையும் கரெக்டாக பயன்படுத்தியிருக்காங்க. ஹரப்பா பகுதியில் கனச்சதுரமான செருட்டு எடைக்கற்கள் நமக்கு கிடச்சிருக்கு. எடைக்கல், அதாவது கனசதுரமான எடைக்கல் கிடச்சிருக்குது. இந்த எடைக்கல்லை பார்க்கும்போது இவங்க ஈரடிமான எண் முறை, அதாவது பைனரி முறையை பற்றி தெரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. எடைகளுடைய விகிதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 1:2, 2:4, 4:8, 8:16 இந்த மாதிரி இரண்டு இரண்டின் மடங்காக அதிகரிச்சுட்டே போகிற மாதிரி தான் எடை கற்களை உருவாக்கியிருக்காங்க. அடுத்து தராசுகளை உருவாக்கியிருக்கிறாங்க. செம்பு தட்டுகள் வந்து நமக்கு கிடச்சிருக்குதுங்க. அடுத்து முத்திரைகள் எழுத்துக்களை நம்ம பார்க்குறோம். முத்திரைகளை பொறுத்த வரைக்கும் நுரைக்கல் அப்படிங்கிற டைப்பான கல், செம்பு, சுடுமண், தந்தம் போன்ற பல்வேறு விதங்களில் முத்திரைகளை உருவாக்கியிருக்கிறாங்க. 5000 சிறு எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த எழுத்துக்களை நம்மளால் படிக்க முடியுதான்னு கேட்டால் படிக்க முடியவில்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கலைகளையும் பொழுதுபோக்கையும் பார்க்க போகிறோம். இவங்களுடைய கலைத்திறனுக்கு சான்று என்னன்னு பார்த்தீங்கன்னா மாக்கல்னா சுண்ணாம்புக்கல்லுங்க. சுண்ணாம்புக்கல்லை வச்சு மதகுரு அல்லது அரசன் அப்படிங்கிற ஒரு உருவத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. செம்பில் வார்க்கப்பட்ட நடனமாடும் பெண் சிலை, இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மொகஞ்சோதரோவில் தான் கிடச்சிருக்கு. அடுத்து நிறைய பொம்மைகளை பண்ணியிருக்காங்க. பொம்மை வண்டி, கிளுகிளுப்பை, பம்பரம், கோழிக்குண்டு. கோழிக்குண்டெல்லாம் அந்த காலத்திலே பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது சமயம். சமயம் அப்படின்னு பார்க்கும்போது சிந்துவெளி மக்கள் இயற்கையை வணங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அரச மரத்தை வழிபட்டுருக்கிறாங்க. காளிபங்கன் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க. எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் இருக்குது. இந்த காளிபங்கனில் நெருப்பு குண்டங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நெருப்பு குண்டம் இருந்ததுக்கான சான்று நமக்கு கிடச்சிருக்கு. இறந்தவங்களை புதைச்சிருக்கிறாங்க. எரிக்கிற வழக்கம் இருந்திருக்கு. ஆனால் எரிக்கிற வழக்கம் அரிதாக தான் இருக்குது, ரொம்ப ரேரு, அதிகமாக புதைச்சிருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிந்துவெளி நாகரிகத்துடைய காலத்தை பார்க்க போகிறோம். சிந்துவெளி நாகரிகத்துடைய காலத்தை மொத்தம் 3 டைப்பாக பிரிக்கிறாங்க. தொடக்க கால ஹரப்பா அப்படிங்கிறது கிமு 3300லேருந்து 2600 வரைக்கும் இருக்கிறது. முதிர்ந்த ஹரப்பா அப்படிங்கிறது 2600லேருந்து 1900 வரைக்கும் இருக்கிறது. பிந்தைய ஹரப்பா என்பது 1900லேருந்து 1700 வரைக்கும் இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. எல்லாமே கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சுங்க. இப்படி காலத்தை 3 டைப்பாக பிரிக்கிறாங்க. அடுத்து சிந்துவெளி நாகரிகத்துடைய வீழ்ச்சியை நம்ம பார்க்குறோம். சுமார் கிமு 1900லேருந்து தான் சிந்துவெளி நாகரிகம் படிப்படியாக வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாகரிகம் முற்றிலும் அழிஞ்சிருச்சான்னு கேட்டால் அழியலை. கிராம பண்பாடாக இந்தியா முழுக்க பரவி இருக்குது. அதாவது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்கிருந்து கிளம்பி ஒவ்வொரு பகுதிக்காக இந்தியா முழுக்க பரவிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து இறுதியாக நம்ம பார்க்க போகிறது சிந்துவெளி எழுத்துக்கள் பற்றிய ஆய்வை நம்ம பார்க்க போகிறோம். ஆய்வை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நோட்ஸாக மேக் பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சிந்துவெளி எழுத்துக்கள் ஒரு ஆய்வை நம்ம பார்க்க போகிறோம். இவங்களுடைய எழுத்துக்கள் எப்படி தான் இருக்குது அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, இவங்க எழுத்துக்களை பொறிச்சு வச்சுருக்கிறாங்க. பொறிச்சு வச்சதெல்லாமே ரொம்ப கம்மி கம்மியாக தான் இருக்குது. அதாவது தொடர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக 5க்கும் குறைவான குறியீடுகள். அதாவது ஒவ்வொரு தொடர் இருக்கும் இல்லைங்களா, எழுத்து தொடர் நம்ம சொல்கிறோம்ல, இங்கே பாருங்களேன், இது வந்து ஒரு தொடர், இது வந்து ஒரு தொடர், இது வந்து ஒரு தொடர். இந்த தொடர்களில் பார்க்கும்போது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா சராசரியாக 5க்கும் குறைவான குறியீடு தான் இருக்குது. 5க்கு மேலே எந்த குறியீடுமே இல்லை. ரொசட்டா அப்படிங்கிற ஒரு கல் இருக்குங்க. அந்த கல்லை பார்த்தீங்கன்னா அதில் மும்மொழிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அந்த மாதிரி 3 மொழிகளை பயன்படுத்தினாங்களான்னு கேட்டால் கிடையாது. எழுத்துக்கள் வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாக எழுதப்பட்டுள்ளன. அதாவது இப்படி என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து ரைட் சைடு, இது வந்து லெஃப்ட் சைடு, இங்கேருந்து இந்த பக்கமாக எழுதியிருக்காங்க. இந்த எழுத்துக்களை கணனி மூலம் பகுப்பாய்வு செய்தவர் ரஷ்யாவைச் சேர்ந்த யூரி நரோசோவ் அப்படிங்கிற ஒரு அறிஞர். இவர் கம்ப்யூட்டர் மூலமாக என்ன பண்ணியிருக்காருன்னா டேட்டாவை அனலைஸ் பண்ணி எடுத்திருக்காரு, இந்த எழுத்துக்கள் எப்படிப்பட்டது அப்படின்ட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசை பெற்றுள்ளது. அதாவது திராவிட மொழி குடும்பத்தில் எப்படி வார்த்தைகள் வரிசையாக இருக்குமோ அதே மாதிரி சிந்துவெளி எழுத்துக்களும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூரி நரோசோவ் சொல்கிறாரு.
ஐராவதம் மகாதேவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. இவர் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி நல்லா டீப்பாக ஆராய்ச்சி பண்ணவர். இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஹராப்பா மொழியுடைய மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருக்கிறது. அதாவது அவங்களுடைய எழுத்துக்கள் தென்னிந்திய திராவிட எழுத்துக்களை ஒத்திருக்கு அப்படின்ட்டு ஐராவதம் மகாதேவன் சொல்கிறாருங்க. இவர் எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, மயிலாடுதுறை அப்படிங்கிற இடத்துல ஒரு கற்கோடாரி கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கற்கோடாரிக்கு மேலே இருக்கிற குறியீடுகள் சிம்பிள் சிந்துவெளி பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட சிம்பிளை ஒத்து இருக்குது, அதனால் இப்படி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாருங்க. மே 2007 தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து பூம்புகாருக்கு பக்கத்தில் இருக்கிற மேலப்பெரும்பள்ளம் அப்படிங்கிற இடத்த அகழ்வாய்வு பண்ணி நிறைய பொருட்களை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஒரு பானை வந்து கிடைக்கிது. அந்த பானைக்கு மேலே ஒரு அம்பு போன்ற குறியீடு இருக்குது. அந்த குறியீடு எக்ஸாக்டாக மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு சிம்பிள் மாதிரியே இருக்குங்க. ஸோ தமிழர்களுக்கும் சிந்துவெளி மக்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வரலாற்று அறிஞராக இருக்கிற பார்பொலோ அப்படிங்கிறவரும் சிந்துவெளி எழுத்துக்களுடைய குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரி சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி நம்ம நிறைய வீடியோக்களை போட போகிறோம். எல்லா வீடியோவுக்கும் ஒரு தனியான பிளேலிஸ்ட்டை உருவாக்க போகிறோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.